மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai young Indian சார்பாக சுயதொழில் செய்யும் பெண்களுக்காக பாப் எக்ஸ்போ என்ற கண்காட்சி மதுரை பார்ச்சூன் பாண்டியன் கோட்டலில் துவங்கப்பட்டது. இந்த எக்ஸ்போவின் முக்கியத்துவம் மதுரையை சுற்றியிருக்கிற பெண் தொழில் முனைவோரை அறிமுகப்படுத்தும் வகையாக நடத்தப்பட்டது. இங்கு கிட்டத்தட்ட 40 முதல் 80 ஸ்டால்கள் வைக்கப்பட்டுள்ளன. மற்றும் கிராமப்புறத்தில் தொழில் செய்யும் பெண் முனைவோர்கள் முக்கியத்துவம் அளித்து அவர்களை அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. மற்றும் கல்லூரி மாணவர்கள் செய்யும் புதிய கண்டுபிடிப்புகளும் இடம்பெற்றது. இதில் சேது பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகள் இடம்பெற்றன. மதுரை யங் இந்தியன் தலைவர் பைசல், துணைத் தலைவர் செனலால் தலைமையில் மற்றும் உறுப்பினர்கள் நிகழ்வின் ஏற்பாட்டை செய்திருந்தனர். மதுரை யங் இந்தியன் சார்பாக நடத்தப்பட்ட வேலைவாய்ப்பு முகாம் சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்யும் நிகழ்வு மற்றும் கல்லூரி மாணவர்களின் புதிய கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு நடத்தப்பட்டது.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். யங் இண்டியன்ஸ்லேருந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த வாட்டி வந்து ஒரு உமன் ஆண்டர்பிரினர் எக்ஸ்போ Madurai சுற்றி உள்ள கிராமங்கள்லேருந்து எல்லாருமே பங்கு பெறுற மாதிரி ஒரு மகளிர் தலைமையமாக கொண்ட ஒரு எக்ஸ்போ ஒன்று நடத்துகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்னா அவங்க அவங்களோட ஹோம் பேக்கர்ஸ் இந்த மாதிரி வீட்டில் செய்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் பிளெண்டாக ரெண்டு பக்கமும் இருக்குது. நார்மலாக இதில் இருக்கிறவங்களும் வர்றாங்க, அதாவது நார்மல் பிஸ்னஸில் ஆல்ரெடி பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி கிராமத்தில் இன்னும் வெளியில் வர முடியாதவங்க, அடுத்த லெவலில் இன்னும் கொண்டு போக முடியாத சில பேர், அவங்களுக்கான இது ஒரு பிளாட்ஃபார்மாகவும் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே கலந்து இது போக யுவா எங்களுக்கு வந்து ஒய்ஏலேருந்து நாங்கள் காலேஜஸில் பிஸ்னஸ் இதை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காக யுவா ஸ்டூடெண்ட்ஸையும் கொஞ்சம் பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சில இன்ட்ரெஸ்டிங்கான சில பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இன்சினேட்டர் மிஷின், அதுக்கான சில ஸ்டார்ட் அப்ஸ் இதெல்லாமும் வந்து பார்க்குறாங்க. ஸோ முழுக்க முழுக்க இது வந்து மகளிர் சார்ந்த அதில் வந்து தொழிலில் அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு நினைக்கிற பங்கு கொள்ளக்கூடிய இது ஒரு நாள் நிகழ்வாக இருக்குது. இதை வந்து மேலும் வருடம் வருடம் முடிந்த அளவுக்கு இதில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் 50க்கும் மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்காங்க. இப்போ முடிய வந்து இது வரைக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து போயிருக்காங்க. இது இல்லாமல் மேலே செப்பரேட்டாக வந்து ஒரு ஒர்க் ஷாப்பும் நடக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 8 செஷன் நடக்கணும். அந்த செஷனில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான செல்ஃப் மேக்கப், அப்புறம் பிராண்டிங், அப்புறம் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான அதை தொழில் சார்ந்த சில டாபிக்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒர்க் ஷாப்லேயும் நிறைய பங்களிப்பு இருக்குது. ஸோ இதோட ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு பார்க்கும்போது இன்னும் அடுத்த வருஷம் இதை விட இன்னும் பெரிய ஸ்கேலில் பண்ணணுங்கிற ஒரு இது. ஸோ இது முழுக்க முழுக்க மகளிர் சார்ந்த அவங்களுக்கு தொழில் முனைவோருக்கான ஒரு நிகழ்வாக இதை யங் இண்டியன்ஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்கு. மதுரையில இருந்து கீழடியிலிருந்து வந்திருக்காங்க. கீழடியிலிருந்து ராகி, அவங்களே சார்ந்த ஊறுகாய், இந்த தேன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி அவங்களாம் வந்து அந்த சுய நிதிக்குழு அந்த உறுப்பினரில் இருக்கிறவங்க அந்த மகளிர் எல்லாருமே வந்து இதில் பங்கு கொண்டிருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்கும்போது இப்போ அவங்களோட பார்க்கும்போது இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவங்க எப்படி பேக்ட் ஐட்டம்ஸ் கொண்டு வராங்க, நம்மளுடைய ப்ராடக்டை எப்படி கொண்டு வருது, இந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்களுக்கு சார்ந்து லேர்னிங் ஒரு இன்டர் இது லேர்னிங் செஷனாக இருக்குது. ரொம்ப எல்லாரும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து இன்னும் அடுத்த லெவல் வரும்னு எதிர்பார்க்குறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.